வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்யசபா தேர்தலில் அதிமுக சார்பில் இவர் இடம் பெறுகிறாரா? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ராஜ்யசபா தேர்தலில் கட்சியின் விசுவாசிகளுக்கு அந்த தலைமை முடிவெடுத்து வேட்பாளராக களம் இறக்கி விடுவார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை திமுக அதிமுக இரு கட்சிகளுமே இந்த நிலைப்பாட்டை தான் எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறப் போகும் ராஜ்யசபா தேர்தலில் அதிமுகவில் இடம்பெறப்போகும் ஒரு முக்கிய புள்ளியின் பெயர் அடிபடுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்யசபா தேர்தலில் அதிமுகவோட மாநிலங்களவை வேட்பாளர்கள் பட்டியலில் சரவண பெருமாள் பெயர் நிச்சயம் இடம்பெறும் என பேச்சு அடிபட்டு வருகிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜெயலலிதா இருக்கும் போதே மாநிலங்களவை வேட்பாளர்களுக்கான பெயர்களில் இவரோட பெயர் அடிபட்டது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிமுக சார்பில் மாநிலங்களவை வேட்பாளர் பட்டியலில் எடப்பாடி இவர் பெயரை அறிவிப்பார் என்று எதிர்பார்ப்பு நிலவியது. அப்போது இவருக்கு ராஜேந்திர பாலாஜி ஆதரவு வலுவாக இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் இன்பதுரை பெயர் அறிவிக்கப்பட்டு அந்த வாய்ப்பு நழுவி போய்விட்டது. அப்போது பல கட்சிகளிலிருந்து அழைப்பு வந்தபோதும் தாய் கழகத்தில்தான் நீடிப்பேன் என அந்த வாய்ப்புகளை எல்லாம் மறுத்து வந்தவர். கடைசியில் நீண்டகால பங்களிப்புக்காகவும் அவரது வ உ சி இரத்ததான கழகத்தின் பங்களிப்புக்காகவும் கவனிக்கப்பட்டு வரும் சரவண பெருமாளின் பெயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாநிலங்களவை தேர்தலின் போது நிச்சயம் இடம்பெறும் என்று அதிமுகவுக்குள்ளேயே வலுவான பேச்சு அடிபட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாநிலங்களவை தேர்தலில் கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கு அதிமுக தனது கட்சி இடங்களை ஒதுக்கும் என்றும் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டிற்கான ஆறு மாநிலங்களவை இடங்களுக்கு ஈராண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்துவதற்கான அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. போட்டி ஏற்பட்டால் ஜூன் பத்தொன்பது அன்று தேர்தல் நடைபெறும். கடந்த வாரம் திமுக பி. வில்சனை மீண்டும் பரிந்துரைத்து சல்மா என்ற ஏ. ரெங்கையா மாலிக் மற்றும் எஸ். ஆர். சிவலிங்கம் ஆகியோரை வேட்பாளராக நியமித்தது. மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடத்தை ஒதுக்கிய பிறகு நடிகரும் அரசியல்வாதியுமான கட்சி நிறுவனர் கமல்ஹாசன் நான்காவது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து தற்போது பதவியில் இருக்கும் ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் இந்த ஆண்டு ஜூலை மாதம் முடிவடைய உள்ளது. அவர்கள் அதிமுகவின் என். சந்திரசேகரன், திமுகவின் P. Wilson, M. M. Abdullah மற்றும் எம். சண்முகம், மதிமுகவின் வைகோ மற்றும் பாமகவின் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.